உண்மையான யார் அலா அவர்களுக்கு எந்த பயமும் இல்லை அவர்கள் ஒருபோதும் கவலை அடையவும் சொல்லுகிறது ஒரு மும் இந்த உலகத்துடைய காரியங்களுக்காக கவலைப்பட மாட்டார் அப்படி கவலை இருந்தால் இந்த உலகத்தில் ஏற்படக்கூடிய பிரச்சனைகளின் காரணமாக எம்முடைய ஈமானில் குறை இருக்கிறதே எம்முடைய வாழ்வில் அல்லாஹுடைய சோதனையில் ஈமானில் குறை இருக்கிறது நாம் அல்லாஹுடைய நேசர்களாக இன்னும் ஆகவில்லை அதனால் கவலைப்படுகிறோம் அதனால் பிரச்சனைகள் எமக்கு பாரமாக தெரிகிறது எம்மை அழிக்கக்கூடிய காரியமாக அந்த பிரச்சனைகளை பார்க்கிறோம் இப்பொழுது கையும் ரஹிமகுல்லா அவர்கள் அழகாக சொல்லுவார்கள் கவலையை பற்றி அல்லாஹ் குர்ஆனில் கவலை என்ற ஒரு விஷயத்தை அல்லாஹ் பயன்படுத்தவே இல்லை இரண்டிற்காக அல்லாஹ் பயன்படுத்துகிறான் ஒன்று நீங்கள் கவலை அடையாதீர்கள் என்று அல்லாஹ் சொல்கிறான் நீங்கள் கவலைப்படாதீர்கள் என்று அல்லாஹ் தடுக்கிறான் இன்னொன்று அவர்கள் கவலை பட மாட்டார்கள் என்று அல்லாஹ் சொல்கிறான் ஃபலா ஹௌஃபுனை அலைகின் பல ஹௌஃபுனை அலைகின் உலா ஹுமே தரும் அவர்களுக்கு அவர்கள் அவர்கள் எதர் எதன் மீதும் பயம் கொள்ளவும் மாட்டார்கள் எதற்காகவும் கவலை கொள்ளவும் மாட்டார்கள் என்று அல்லாஹ் அவர்கள் கவலை மாட்டார்கள் என்று சொல்கிறான் அல்லது நீங்கள் கவலை கொல்லாதீர்கள் என்று அல்லாஹ் சொல்கிறான் ஒருபோதும் குர்ஆனில் அல்லாஹ் முக்மின்கள் கவலை அடைவார்கள் என்ற ஒரு விஷயத்தை அல்லாஹ் சொல்லவே கிடையாது மேலும் தொடர்ந்தார்கள் கவலை ஒரு முக்மீனுடைய உள்ளத்தை பலகீனப்படுத்தும் கவலை அவனுடைய நோக்கத்தில் அவன் பயணிப்பதை தடுத்து நிறுத்தும் கவலைதான் செய்தானுக்கு விருப்பமான காரியங்களில் முக்மினுடைய வாழ்க்கையில் செய்தான் வழிகெடுக்க விரும்புகின்ற மிக முக்கியமான காரியத்தில் ஒரு காரியம் கவலை இதை அவனுடைய வாழ்க்கையில் ஏற்படுத்திவிட்டால் அவனுடைய நோக்கத்திலிருந்து அவனுடைய வணக்க வழிபாட்டிலிருந்து இருந்து அல்லாஹோடு அவனுக்கு இருக்கக்கூடிய தொடர்பில் இருந்து அவனை நீக்கிவிடலாம் என்று செய்தான் இந்த அமலை மும்மின்களுடைய வாழ்க்கையில் ஏற்படுத்துவதை மிக விருப்ப விருப்பத்தோடு செய்கிறான் என்று இப்போ கையும் ரஹிமகுல்லா அவர்கள் சொன்னார்கள் சொல்லிவிட்டு சொன்னார்கள் இந்த பூமியில் அதனால் கவலைப்படாதீர்கள் அல்லாஹின் மீது நல்லெண்ணம் கொள்ளுங்கள் உங்களோடு அல்லாஹ் இருக்கிறான் அல்லாஹ் கொடுத்ததை கொண்டு திருப்தி அடையுங்கள் மகிழ்ச்சியோடு நீங்கள் வாழ்வீர்கள் என்று அவர்கள் சொன்னார்கள் நீங்க அல்லாஹுடைய தீன் சொல்லுகிற சில வழிகளை எமக்கு முன்னால் முன்வைக்கிறேன் இந்த பூமியில் பொருளாதாரத்தில் பிரச்சனையா லா தஹன்

என் தோழரே அல்லாஹுடைய ரசூலே அல்லாஹுடைய நபியை அவர்கள் குணிந்தால் எம்மை பார்த்து விடுவார்கள் அவர்கள் குனிந்தால் எம்மை பார்த்து விடுவார்கள் எதற்கு நிற்கிறார்கள் எம்முடைய தலை வெட்டப்பட்டு கொண்டு செல்லப்பட்டால் நூறு சிக் போட்டகங்கள் அவர்களுக்கு பரிசளிக்கப்படும் அல்லாஹுடைய அவர்களோடு இருந்த தோழர் யார்

பின் அல்லாஹ் இந்த வார்த்தை அல்லாஹுடைய ரசூலுக்கு அபூபக்கரசுத்தி கிராந்தி அல்லாஹுரன் அவர்களு அவர்களுடைய வாழ்வில் ஏற்பட இருந்த மிகப்பெரிய சோதனையை விட்டு அவர்களை பாதுகாத்தது மூசா அலிகி சலாம் அல்லாஹ் அகிபர் அல்லாஹ் நேரடியாக பேசிய ஒரு நபி பனி இசைவேலைகளின் தங்களை ஈமான் கொண்டவர்களை அழைத்து கொண்டு வேறு ஊரை நோக்கி அவனுடைய சோதனையிலிருந்து பாதுகாக்க வேண்டும் என்று விரண்டு செல்கிறார்கள் ஆனால் அல்லாஹ் கூறுகிறான் அந்த படையும் மூசா அலி படையும் ஒன்றோடு ஒன்றாக பார்த்தது இரண்டும் ஒன்றோடு ஒன்றாக சந்தித்தது முன்னால் பின்னால் கடல் பனி இசைவேளைகள் மூசா அலை ஈமான் கொண்டவர்கள் ஈமான் கொண்டவர்களில் சிலர் சொன்னார்கள் இந்நாள் அமுதுர கூண் மூசா நாம் கைவிடப்பட்டு விட்டோம் நாம் இவர்களுடைய பிடியில் சிக்கிக் கொண்டோம் என்று பலர் சொல்லக்கூடிய இதே வார்த்தை அல்லாவுகளை சோதித்தால் நாம் அழிந்து விட்டேன் எனக்கு சிரமம் ஏற்பட்டு விட்டது என்னை அல்லா கைவிட்டு விட்டான் மூசா அலிகிஸ்லாம் சொன்னார்கள் கால கல்லா கால கல்லா ரீன் என் என்னோடு இருக்கிறான் என் வழிட்டுவான் அல்லாஹ் ஒரு கைத்தடியின் உதவியால் அந்த கடலை பிளந்து மூசா அலி இஸ்லாம் அவர்களையும் அவர்களோடு ஈமான் கொண்டவர்களையும் அல்லாஹ் பாதுகாத்தான் இந்த பூமியில் குருடைய வரலாறுகளில் மிகச்சிறந்த வரலாற்றில் ஒரு வரலாறு அது யூசுப் அலிகிஸ் அவர்களுடைய வரலாறு அவர்களுடைய தந்தை யார் யூசுப் தந்தையார் யாக்கு அலிகலாம் ஒரு நபி ஒரு நபியின் தந்தை யாக்கு அவர்களுடைய சோதனைகளை எல்லாம் சாதாரணமாக எண்ணிவிட முடியுமா தன் தான் நேசித்த தன்னோடு வாழ வேண்டும் என்று விரும்பிய ஒரு குழந்தை அல்லாஹுவால் நபியாக தேர்ந்தெடுக்கப்பட்ட கண்ணியமிக்க அந்த குழந்தை தன்னை விட்டு தொலைந்து விடுகிறது அதே கவலையில் நீண்ட நாட்கள் யாக்கு இஸ்லாம் தங்களுடைய வாழ்வை கழிக்கிறார்கள் அதனால் அவர்களுடைய பார்வையும் சென்று விடுகிறது நம்ம அறிந்த வரலாறு முதல் குழந்தை தொலைகிறது இரண்டாவது குழந்தையும் சிறைபிடிக்கப்படுகிறது அந்த சகோதரர்கள் யாக்கூப் அலி இஸ்லாம் இடத்திலே வருகிறார்கள் சொன்னார்கள் என்னுடைய சகோதரர் யூசுஃபும் பின்யாமீனும் தொலைந்து விட்டார்கள் சிறைபிடிக்கப்பட்டு விட்டார் என்ன செய்வது யாக்கூப் அலி இஸ்லாம் சொன்னார்கள் என் பிள்ளைகளே நீங்கள் செல்லுங்கள் அவர்களுடைய சகோதரனையும் தேடுங்கள் எந்த நிலையில் சொல்லுகிறார் பாருங்கள் எமக்கு ஒரு சின்ன சோதனை வந்தாலே அல்லாஹுடைய ரஹமத்தில் நம்பிக்கை இழந்து விடுகிறோம் அல்லாஹ் எனக்கு வெற்றியை கொடுப்பாளா அல்லாஹ் எனக்கு இதிலிருந்து நீக்குவானா என்று இவ்வளவு காலம் ஒரு குழந்தை துளைந்து விட்டது மீண்டும் அவன் திரும்பி வருவானோ இல்லையோ என்று அவர்களுக்கு தெரியாது அப்போதும் சுன்னாகளின் பிள்ளைகளே ஒருபோதும் அல்லாஹுடைய ரஹமத்தில் நம்பிக்கை இழந்து விடாதீர்கள் அல்லாஹ் உடைய ரஹெமத்தில் அல்லாஹவை மறுக்கக்கூடிய தான் நம்பிக்கை இழப்பார்கள் அல்லாஹ் அஹ் யோசித்து பாருங்கள் கண்ணியத்துக்குரியவர்களே அல்லாஹ் எம்மோடு இருந்தால் இந்த வார்த்தையை சொல்லும் பொழுது தெஹ்சன் இன் அல்லாஹ் மானா நோயா பிரச்சனைகளா கடன் தொல்லையா லா தஹ்ஸனின் அல்லாஹ் மஅனா அல்லாஹ் என்னோடு இருந்தால் அல்லாஹ் என்னோடு இருக்கிறான் அவன் இந்த பிரச்சனையிலிருந்து வெளியேறக்கூடிய வழியை ஏற்படுத்துவான் என்ற நம்பிக்கையோடு ஒருவன் இருந்தால் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள் ஒரு அடியான் அல்லாஹ்வை எப்படி நினைக்கிறானோ அப்படித்தான் அல்லாஹ்வும் அவனோடு நடந்து கொள்வான் அல்லாஹ்வுடைய ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள் இந்த பூமியில் உள்ள எல்லோரும் உங்களுக்கு ஒரு நன்மையை அழிக்க நாடி ஒன்று சேர்ந்தாலும் அல்லாஹ் அதை விதியாக எழுதி இருக்கவில்லை என்றால் எதையும் அவர்களால் செய்ய முடியாது இந்த பூமியில் உள்ள எல்லோரும் உங்களுக்கு ஒரு கெடுதலை அழிக்க நாடினாலும் அல்லாஹ் அதை எழுதி இருக்கவில்லை என்றால் அவர்களால் உங்களுக்கு எதையும் செய்துவிட முடியாது இந்த நம்பிக்கை அல்லாஹ் நாடாமல் எதுவும் நடக்காது நடக்க முடியாது என் ரப்பு உதவி செய்தால் யாரும் எதுவும் அதை தடுக்க முடியாது நெருப்பு குண்டத்தில் இப்ராஹிம் அலி இஸ்லாம் எரியும் பொழுது நெருப்பு என்னை சுடும் என்ற நம்பிக்கையை விட அல்லாஹ் என்னை பாதுகாப்பான் என்ற நம்பிக்கை அதிகமாக இருந்ததால் நெருப்பின் தன்மையை அல்லாஹ் மாற்றி குளிர்ச்சியளிக்க கூடியதாக மாற்றினான் ஹஸ் முன் அல்லாஹ் யோசித்து பாருங்க எச்சுக்குரிய வகை இந்த ஒரு தன்மை என்னுடைய வாழ்க்கையில் வேண்டும் அல்லாஹ் என்னை பாதுகாப்பான் அல்லாஹ் எனக்கு இந்த பிரச்சனையை நீக்குவான் என் ரப்பு எனக்கு உதவி செய்ததை தீருவான் அவன் என்னை என்னை அரவணைப்பான் என் கவலையிலிருந்து அவன் என்னை நீக்குவான் என்ற ஒரு நம்பிக்கை என்னுடைய உள்ளத்தில் பிறக்க வேண்டும் இது பிறக்காமல் இந்த ஈமானுடைய வெளிப்பாடு எம்முடைய உள்ளத்தில் வெளிப்படாத வரை சோதனைகளும் பிரச்சனைகளும் கவலைகளும் உகதுடைய தோல்விக்கு பிறகு தோல்வி என்று சொல்லக்கூடாது தோல்வியுடைய விளிம்பு வரை முஸ்லிம் படை சென்றதற்கு பிறகு ஏன் இந்த சோதனைகள் ஏற்பட்டது என்று மதினா முழுக்க பேச்சுக்கள் கிளம்பி இருக்கும் பொழுது குறைசிகள் என எல்லோரும் மகிழ்ச்சி வெள்ளத்தில் முஸ்லிம் படை தோற்றுவிட்டது இனிமேல் எழுந்து வர முடியாதவர்களால் என்று எண்ணிக்கொண்டிருக்கும் பொழுது குரு ஆணுடைய ஒரு வசனம் இறங்குகிறது கவலைப்பட வேண்டாம் நீங்கள் பயம் கொள்ள வேண்டாம் தோல்வியை தோல்வியுடைய விளிம்புக்கு சென்று விட்டீர்கள் இனிமேல் எங்களை அடைய செய்வானா என்ற எண்ணம் வேண்டாம் நீங்கள் தான் உயர்ந்தவர்கள் யாராக வாழ்ந்தால் யாராக வாழ்ந்தால் வாழ்ந்தால் என்ற ஒரு வசனத்தை எல்லா இறக்குகிறான் யோசித்து பாருங்கள் இன்றைய காலையில் ஒரு பிரச்சனை வந்தால் அவருடைய ஒட்டுமொத்த வாழ்க்கையும் அதோடு முடிந்து விடுகிறது அந்த பிரச்சனை நீங்கும் வரை